Hi friends, welcome to my channel. காயல்பட்டினத்தில் வந்து நெசவு தெருவில் வந்து சஃபா ஷாப்பிங் பஜார்னு ஒரு கடை போட்டிருக்கிறாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா தான். ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. 20 ரூபாய்க்கு எப்படி கொடுக்குறாங்க, கட்டுப்படி ஆகுமான்னு தெரியல. ஏன்னா பெரிய பெரிய அன்னக்கூடை, அப்புறம் வந்து வெங்காயம் போடுற பேஸ்கெட்டு, நம்ம ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் இது பண்ணுற பேஸ்கெட்டு எல்லாமே 20 ரூபா தான். பினாயில் எல்லாம் 20 ரூபா தான். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறேன். தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். எதையும் எதை விட்றேன் எதை சொல்கிறேன்னு தெரியல, நீங்களே பார்த்துக்கோங்க. கீ செயின், அப்புறமா வந்து ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாம், சின்ன பிள்ளைங்களுக்குள்ள வளையல், பென் போடுற ஸ்டாண்டு, வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே இருக்குது. நம்ம பெரிய பெரிய ஒரு 1 கிலோ பருப்பு, சீனி எல்லாமே 1 கிலோ போட்டு வைக்கலாம். அந்த பாக்ஸ் எல்லாமே ஒரு 20 ரூபா தான். அப்புறமா வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லை அரைச்சி வைக்கிறது, இப்போ எல்லாமே 20 ரூபா தான். எது எடுத்தாலும் 20 ரூபா தான். மேட்லாம் 20 ரூபா. ஜொக்கு, மாப்பு, அப்புறமா வந்து பாத்ரூம் கழுவுற க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு எல்லாமே 20 ரூபான்னு தான் சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. 20 ரூபாய்க்கு எப்படி நல்லா இருக்குமோ, அப்படி குவாலிட்டி இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நானும் பார்த்தேன். ஆனால் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்குது.
இது ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா வாங்கிக்கோங்க.